கண்டிப்பாக விஜய்க்கு தாண்ணா. புதுசாக யாருக்காவது யாராவது வந்தால் எல்லாம் மாறலாம். அதுக்காக தான், வேறு எதுவும் இல்லை. பெருசில் பர்சனலாக எதுவும் இல்லை, சிம்பிளாக அவ்வளோதான். கண்டிப்பாக ஏங்க ஒரு ஒருத்தரும் புதுசாக வருமே, டிஎம்கேவும் புதுசாக வருமே, எதாவது பண்ணுறாங்க. ஏடிஎம்கே வந்தாங்க, இப்போ இவ்வளோ நாள் டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் வந்துருச்சு. புதுசாக விஜய் வந்தாலும் நல்லா தானே இருக்கும். ஏன் புதுசாக யாருன்னா வந்தாங்கன்னா ஏதாவது சொல்ல தான் செய்யும். நம்மளே புதுசாக ஒன்று பண்ணுறோன்னா நம்ம சொந்தக்காரங்க சும்மா இருப்பாங்களா? ஏதாவது யாராவது ஒன்று சொல்ல தான் செய்வாங்க. அது விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஜெயிக்கிறாரோ இல்லையோ ஓட்டு போடுவோம், மாறிச்சுன்னா நம்ம சந்தோஷம் தானே, அவ்வளோதான். அவர் பண்ணுறாரு இப்போ ஓகே தான், இப்போல்லாம் பண்ணுறாரு. இருந்தாலும் புதுசாக ஒருத்தர் கொடுத்தா ஓகே அப்படி தோணும்.
2026இல் என்னோடய ஆதரவு வந்து கண்டிப்பாக இளைய தளபதி விஜய்க்கு தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு நம்ம நிறைய தமிழ்நாட்டில் வந்து நிறைய 5 years 5 years 5 years ஒரு சிஎம் மாறிட்டே இருக்காங்க. ஆனால் மாறி மாறி வராங்களே தவிர அவங்க பண்ணி அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. ஒரு நடிகர், ஒரு ஹை இதில் இருக்கிற ஒரு நடிகர், அதாவது 200 கோடி 300 கோடி வாங்குற நடிகர் ஒரு நடிப்பை விட்டுட்டு அவர் வரார் அப்படின்னா கண்டிப்பாக மக்களுக்கு நல்லதாக செய்ய தான் வராரு. அதுவும் இல்லாமல் நம்ம மாற்றி மாற்றி ரெண்டு பேர் ரெண்டு ஆட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போது ஒரு வேற ஒரு கட்சி வந்தால் ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு அரசியலுக்கு வரலாம் அப்படின்ட்டு ஒரு ஊக்கத்தனமாக கூட இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆனால் கண்டிப்பாக என் ஓட்டு 2026இல் இளைய தளபதி விஜய்க்கு தான். அவர் இருக்கிறார் சார், ஆனால் எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலையே. அவர் வந்து ஒரு எம்எல்ஏ இருந்தார், சேப்பாக்கில் இது பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அது அவர் முன்னாடி வந்து நிறைய இன்டர்வியூவில் வந்து நான் சினிமா மட்டும்தான், அரசியலில் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்துட்டார். ஸோ அதனால அவர் எதுவும் மக்களுக்கு எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் அவர் இருக்காரே தவிர மற்றபடி இவரோட ஓன் ஐடியாஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இளைய தளபதி விஜய்க்கு ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும் மக்கள். இளைய தளபதி விஜய் தான் என் வாக்கு.
உதயநிதி ஸ்டாலின் அவங்களுக்கு அரசியல் பாரம்பரியம் இருக்குது. விஜயாலெல்லாம் இனி கொண்டு போகிறதுனா இன்னும் 20 வருஷம் கழித்து தான் விஜய்க்கு ஒரு அரசியல் தெரியும். அது வரலாம் இன்னும் அரசியல் பாடம் கற்றுக்க முடியாது. சும்மா நடிப்பை வச்சுலாம் அரசியலில் வந்து முன்னுக்கு வர முடியாது. இதெல்லாம் எவ்வளோ ஜாம்பவான்லாம் வந்து இந்தியாவில் யாருமே வின் பண்ணதில்லை அரசியலில் வந்து சினிமாவிலேருந்து வந்து. அது எம்ஜிஆர் விட்டுடுங்க, எம்ஜிஆர் வந்து திமுகவில் உடனே வந்து வெளியில் போய் ஜெயிச்சு வந்தார். மற்ற யாராலையும் வர முடியல. ரஜினி வரணும் வரணும்னு பயந்தே வராமல் போயிட்டார். அது சிரஞ்சீவிலாம் வந்து 20 25 எம்எல்ஏ ஜெயிச்சு கூட கட்சியை கலைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. வேறு யாரும் இந்தியாவில் டாமினேட் பண்ண முடியாது சினிமாவிலேருந்து வந்து. அதனால் உதயநிதி வந்து பாரம்பரியம், அது வந்து அரசியல் பாரம்பரியம் அவருக்கு. அப்புறம் அவரும் நிறைய கற்றுட்டு வர்றாரு. இவங்களுக்கெல்லாம் இன்னும் நிறைய ஃபீல்டு வந்து ஒர்க் பண்ணவே தெரியலையே ஒன்றும். அதுதான் முக்கியம். விஜய் களத்தில் இறங்கவே இல்லை, அதுதானே உண்மை. களத்தில் இறங்கலை, இறங்கி அது ஒரு மினிமம் 10 வருஷம் ஆனால் தான் அந்த ஃபீல்டுக்கு வர முடியும். அப்போ தான் சொல்ல முடியும் விஜயினுடைய ஃபீல்டு எப்படி இருக்குன்னு. இப்போ இனிஷியல் தான் விஜய் வந்து நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை, இனிஷியலாக வரலாம், அவ்வளோதான். ஏதோ வாங்கலாம். இதை விட விஜயகாந்த்லாம் பெரிய லெவலில் இருந்தார்.
அதுவும் ஒன்றும் பண்ண முடியாமல் கடைசியில் இப்போ 1.25% ஓட்டுக்கு போயிடுச்சு. அதனால் விஜயெலாம் இப்போதைக்கு ஏதோ வாங்கலாம், நாமினல் ஓட்டு வாங்கலாம், அவ்வளோதான். இளைஞர்களுக்கு விஜய்க்கு மட்டும் இல்லை, திமுக இயக்கத்தில் நிறைய இளைஞர்களுக்கு, அதிமுக இருக்கு, அதிமுக கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இதில் என்ன பாதிப்புனா இந்த விடுதலை சிறுத்தைகள், அந்த விஜயகாந்த், இவங்க 2 பேர் பாதிப்பு வரும். பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த 3 இது வந்து திமுக இயக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பாதிப்புக்கு கம்மி தான் ரொம்ப. ஏன்னா அவங்க வந்து அந்த இயக்கத்தினுடைய பற்றோடு வந்துட்டவங்க, அவங்கள ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. உதயநிதி தான் எத்தனை வாட்டி கேட்டாலும் திருப்பி போட்டு 100 வாட்டி கேட்டாலும் உதயநிதி தான் சொல்ல முடியும்.
விஜய்க்கு புதுசாக யாராவது வந்தால் நல்லா இருக்கும்னு ட்ரை பண்ணேன். அவர் பெருசாக அந்த அளவு இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்க மாட்டாருன்னு அவரோட பேச்சு இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூஸ்லாம் அவர் பேசுகிற வேர்ட்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது. இம்பாக்ட்ஃபுல்லாக எதுவும் இது வரைக்கும் பண்ணலை. விஜய் அட்லீஸ்ட் அவர் ஏர்ன் பண்ண பணத்துலேருந்து சம்வாட் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அதனால் விஜய் வந்தால் நல்லா இருக்கும் தோணும். உதயநிதி ஸ்டாலினே சினிமா தானேங்க. அமரன் அவர் தானே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவரும் சினி ஃபீல்டில் தான் இருக்காரு. ஏன் அப்படி சொல்கிறாரு தெரியல. அந்த மாதிரி இம்மெச்சூர்டாக பேசுறது தான் ஒரு மாதிரி இருக்கு. கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி விஜயகாந்த் அந்த மாதிரி தான் மிஸ் பண்ணிட்டோம். விஜய் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஒரு இன்சிடென்ட் வச்சு அப்படி பேசுகிறாங்க. பட் இதை கொஸ்டின் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா ஒன்றும் பண்ணல. இவரோட நல்ல வெல்லாஃபாக தான் இருக்காங்க. பட் அவங்க எதுவுமே பண்ணலை. பட் பண்ணணும்னு யாராவது வந்தால் சும்மா குற்றச்சாட்டு மட்டும் சொல்கிறாங்க. கோயிங் ஃபார்வர்ட் பார்ப்போம். இன்னும் 2026க்கு 1.5 வருஷம் இருக்கு இல்லையா, பார்ப்போம் எப்படி இருக்கு.
என்னோட ஆதரவு விஜய்க்கு தான் ப்ரோ. எப்படி சொல்கிறதுனா, சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். தன்னை வால்பேப்பரும் அவர் தான் இருக்கார், அவர் தான் எல்லாமே. ஸோ எப்படி சொல்கிறது, இவ்வளோ இத்தனை வருஷமாக அவங்க தான் இருந்தாங்க, 30-40 வருஷமாக அவங்க தான் ஆட்சி பண்ணுறாங்க, ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் நியூ ட்ரை போகலாம் அப்படின்றது தான். அப்படியே இல்லை ப்ரோ, எல்லா இதுக்கும் அவர் முன்னாடிலேருந்து பண்ணிகிட்ருக்காரு. இப்போ ஓப்பனாக தெரியுது எல்லாத்துக்கும், நிதி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாருக்குமே டேரெக்டாக மீட் பண்ணுறதா இருக்கட்டும், அது அப்போத்துலேருந்து பண்ணிகிட்ருக்காரு. 2018ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இது ஸ்டெர்லைட் பிரச்சனையிலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் இருக்கார். அதனால எதுவும் இல்லை ப்ரோ. கண்டிப்பாக விஜய் தான் ப்ரோ, வேறு யாருக்குமே இல்லை.
ஸோ யார் அரசியல் கரெக்டாக பண்ணுறாங்கன்னு மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். ஸோ இவங்க தான் நம்மளால் சொல்ல முடியாது, ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஒரு ஒருத்தர் வரும்போது மாற்றம் வரும்னு தான் நினைக்கிறோம். பார்ப்போம் வந்த பிறகு. தெரியல, பேச்சில் தான் தெரியுது, பார்ப்போம், செயலில் பார்ப்போம். எல்லாரும் பார்ப்போம் தான் சொல்ல முடியும். யாருக்கும் நம்ம இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாது. 26ல் பார்ப்போம்.
விஜய்க்கு தான். ஆக்சுவலாக புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் பையனுங்களுக்கு அந்த மாதிரி அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா தான் பண்ணுவார். அந்த மாதிரி படிப்புக்கும் சரி எதுக்கும் சரி அவர் பண்ணுவார். அதனால் எதிர்பார்க்குறோம். I want Vijay want to come to the Arasiyal. That's it.
விஜய்க்குண்ணா, விஜய்ண்ணா அதான் காரணமே. இல்லை, அவரும் நல்லா தான் பண்ணுறாரு. பட் ஒரு மாற்றம் வேணும். அவர் ஒரு தடவை பண்ணால் நல்லாயிருக்கும். விஜய் சார் ஒரு தடவை வந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னும் 3 மாதம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே இறங்கணும் இறங்கணும்னா எப்படி? கொஞ்சம் டைம் வேணும்ல எல்லாருக்கும். எத்தனை தொகுதி அந்த அளவுக்கு தெரில, பட் எல்லாத்துலேயும் ஜெயிச்சா நல்லாயிருக்கும்.
யாருன்னு வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு இப்போ அதாவது புதுசாக விஜய் வந்திருக்காரு. வந்து ஆட்சி நடத்தின அப்புறம் தான் சொல்ல முடியும். இனிமேல் அவர் வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு சொல்ல முடியும். ஆனால் இது வரைக்கும் வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கேயோட ஆட்சியில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் அந்த இலவசங்கிறது ஒன்று ஒரு விஷயம் இருக்கும். இந்த ஒரு ரேஷன் கடை இருக்கட்டும், இல்லை வந்து பஸ்ஸாக இருக்கட்டும், இந்த ஒரு இலவசங்கிற ஒரு விஷயம் ஏதோ ஏழை மக்கள் நடுத்தர மக்களுக்கு வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் மாதிரி ஒரு 2000 3000 மாதிரி மாதத்துக்கு ஒரு சேவிங்ஸ் மாதிரி கூட இருக்கலாம். அது வந்து ஏடிஎம்கே ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அதுவும் கிடையாது. பட் அதுக்காக வந்து இவங்க கொடுக்குற இலவசத்தை வந்து நான் வந்து ஆதரிக்கணும்னு சொல்லலை. பட் இலவசங்கிறதையும் தப்புன்னு சொல்கிறாங்க, நானும் அப்படி தான் நினைக்கிறேன். அது வந்து பழக்கக்கூடாது. பட் விலைவாசிக்கு யார் கட்டுப்பாடு கொண்டு வராங்களோ அவங்களோட ஆட்சியை எதிர்பார்க்குறேன். இது வரைக்கும் எந்த ஆட்சியும் கொண்டு வரல. எல்லா விலைவாசியும் பார்த்திங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே போய் ஒரு அடிப்படை தேவையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. கட்டுப்பாடு கொண்டு வர முடியல. அது எந்த ஆட்சி கொண்டு வருதோ அந்த ஆட்சி வந்து நல்ல ஆட்சியாக நான் ஆதரிக்கிறேன். அந்த ஆட்சி வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். மக்கள் சர்வே பண்ணுற அளவுக்கு வாழ்வாதாரம் வந்து பாதிக்காத அளவுக்கு சர்வே பண்ணுற அளவுக்கு எந்த ஆட்சி வந்து ஆட்சி நடக்குதோ, விலைவாசி கட்டுப்பாட்டு கொண்டு வருதோ அந்த ஆட்சி தான் நான் விரும்புகிறேன், நான் எதிர்பார்க்குறேன். வரட்டும் மீன்ஸு மறைமுக வாக்கெடுப்பில் நான் வந்து அவர் ஆதரிக்கிறேன் ஆதரிக்கல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? அது என்னோட தனிப்பட்ட விஷயம். வந்து ஒருவேளை வந்துட்டார் அப்படின்னா அவரோட ஆட்சி எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நல்ல ஆட்சி நடந்துச்சு, இந்த விலைவாசி கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு, நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் வந்துட்டு ஒரு சுமூகமான வாழ்க்கை முறை வந்துருச்சு, இந்த பொருளாதார ரீதியாக வந்துருச்சு அப்படின்னா அந்த ஆட்சியை வந்துட்டு ஒரு பொன்னான ஆட்சியாக நான் கருதுகிறேன். அதே மேற்கொண்டு நானும் ஆதரிப்பேன். அவ்வளோதான்.
ஆனால் இது வந்து ஒரு முடிவு பண்ணுற மக்களில் நான் ஒரு ஆள், ஒரு கடல் வெள்ளத்தில் நான் ஒரு துளி, அவ்வளோதான். ஆனால் என்ன ஒரு டிஃப்ரென்ஸாக ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்குன்னு தான் எல்லோரும் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த இருமொழி கொள்கைங்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. காரணம் என்னென்னா, எங்கள் கிராமத்துலேயே 50 பேர் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளி மாநிலங்களில் இருக்காங்க. அவங்க போது அவங்களெல்லாம் வந்து எல்லா மொழியும் அந்த கல்வி பருவத்தில் பயிலாட்ட அப்புறமேலு பயில்றது ரொம்ப கஷ்டம். அந்த இருமொழி கொள்கைங்கிறது இனி வருங்காலத்துக்கு அது சரிப்பட்டு வராது. இது வரைக்கும் இருந்ததெல்லாம் கரெக்டு. இனிமேல் வந்து எல்லாருமே எல்லா நாட்டுக்கும் போகிற சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால ஒரு கூட ஒரு மொழி ஹிந்தியோ ஒரு ஏதோ ஒரு மொழி கற்றுக்கிட்டா நல்லது தான். இங்கிலீஷு வந்து கற்றுக்குறோம், ஆனால் கூட ஒரு அடிஷ்னலாக இன்னொரு மொழி இருந்தால் நல்லது. அது தனியாக கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு வேலை வாய்ப்பு அந்த மாதிரி வராது. கல்வி பருவங்களில் அந்த 16 வயசுக்குள்ளே 20 வயசுக்குள்ளே நம்ம என்ன படிக்கிறோமோ அதுதான் காலத்துக்கு பின்னாடி உதவுறது. அந்த டயத்தை நம்ம விட்டுட்டு நம்மளாம் வந்து பயில்ற அளவுக்கு எல்லார்ட்டையுமே பண வசதி இருக்காது. கல்விங்கிறது நம்ம இலவசமாக படிக்கிறோம், அதை அதிலே இதே கொஞ்சம் சேர்த்து விட்டால் கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதான் அவரும் இருமொழி கொள்கை தான் சொல்கிறாரு. ஆனால் இன்னொன்று மக்கள்கிட்ட இது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது வந்து நல்ல முடிவு தான். அது மது விலக்குங்கிறது கொண்டு வர்றது கஷ்டம். எல்லோரும் மக்கள்லாம் நிறையா அதுக்கு அடிமையாயிட்டாங்க. இல்லைன்னா அவங்க வேறு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் மதுவே விற்று குடிக்கிறவங்க மேலே கேஸு போட்டு 10,000 ரூபா ஃபைனுங்கிறது மக்களால் ஏற்றுக்கிட முடியல. மக்களை வாட்டி வதைக்கிறதா இருக்குது.
அதெல்லாம் கருத்து சொல்லிட்டேன்னா அது மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அது மாற்றுறதுக்கு யாராவது ஒருத்தர் வருவாங்களான்னு மக்கள் எதிர்பார்க்குறோம். அதில் நானும் ஒரு ஆள், அவ்வளோ. ஆமாம், விஜய் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல்டில் இருந்து வர்றாரு. அவர் நல்லா இது பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். அரசியல் தெரியாதவர்னு சொல்லி அவரை நம்ம எப்படி நம்ம சொல்ல முடியும்? அவர் இந்த நாட்டில் தான் ஒரு பிரஜையாக தானே இருக்கார். அவர் நடிச்சிருக்காரு, எவ்வளவோ அனுபவங்கள், நடிப்புலேயே பல அனுபவங்கள், பல கஷ்டங்கள் பட்டிருப்பார். சாதாரண மனிதனுடைய கஷ்டங்கள்லாம் அவருக்கு நல்லா தெரியும். எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு, வந்திருக்காரு. அவர் பிறந்ததே வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் கஷ்டப்பட்ட கிராமத்தில் தான் பிறந்திருக்காரு. அதனால் ஏழை எளிய மக்களுடைய இது அவருக்கு நல்லா தெரியும். நடித்தார் கலை கூத்தாடி அப்படின்னு அவர் லேசாக நினைக்க முடியாது. அவர் தெரியாதவருக்கு தான் அரசியலுக்கே வரணும். அரசியலே பண்ண தெரியாதவங்க தான் அரசியலுக்கு வரணும்னு மக்களுடைய எதிர்பார்ப்பை நானும் ஒரு ஆள். அவங்க இது தவறு பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். மக்களை ஏமாற்ற மாட்டாங்க. ஏதோ ஒரு அவங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிலைமையை கொஞ்சம் கொஞ்சமாவது சீராக்கி கொஞ்சமாவது கொண்டு வர முடியும். ஒன்றுமே தெரியாத ஆள் தான் அதை செய்ய முடியும். எல்லாமே தெரிஞ்ச ஆள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு தவறு பண்ணவங்களுக்கு சலுகை கொடுத்துக்கிட்டு இவங்களும் தவறு பண்ணி மேற்கொண்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால ஒன்றுமே தெரியாதவங்க தான் ஏமாத்துறதுக்கு யோசிப்பாங்க. அதனால் ஒன்றுமே தெரியாதவங்க தான் வரணும். அதான் என்னுடைய பாலிசி.
நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இவர் வந்து மக்களை வரவழைச்சி இவர் பண்ணா, இவரே எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி மக்களை பஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு எல்லாம் கூட்டிட்டு தான் வராரு. இவரே வந்து அவங்க போயிட்டு அவங்க அவங்க சொந்த காசில் வர சொல்லலை, ஓகேங்களா? ஸோ அதனால வருவார், கண்டிப்பாக செய்வார்.
பேசுகிறவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஏதோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். Because இந்த டைம் இப்போ ஃப்ளட் வந்து இந்த சைக்ளோன் வந்து இல்லையா, போய் பாண்டிச்சேரியில் சில பேர் அந்த கடலூர் சைட்லாம் பண்ணிட்டு இருந்ததை நான் பார்த்தேன் நான். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் அதில் இருக்காங்க, அவங்களோட ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப் இதெல்லாம் பார்த்தேன் நான். நிறைய நிவாரணம்லாம் கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் ஆகணும்னு வராமல் மக்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வந்தானா நல்லாயிருக்கும். விஜய்.